சந்திரசேகர் சார், இப்போ நம்முடைய ஆளுமைகள் பேசினாங்கல்ல, நீங்கள் ஒரு காங்கிரஸ் கட்சியுடைய தொடர்பாளர், செய்தி தொடர்பாளர், ரெண்டு பேருமே பத்திரிகையாளர், உங்கள் பார்வை எப்படி?
தேர்தல் என்பது வந்து ஒரு ஏதோ ஒரு திருவிழா அப்படின்னு கூட சொல்லக்கூடாது. ஏன்னா திருவிழான்றது ஏதோ ஒரு என்ஜாய் பண்ணுற விஷயமா இருக்குது. நீங்கள் அதை கூட நம்ம அந்த வார்த்தையை கூட உபயோகப்படுத்தக்கூடாதுன்னு நினைக்கிறேன். புது வாக்காளர்கள் இப்போ டேட்டாவை நம்ம கொஞ்சம் அனலைஸ் பண்ண வேண்டியிருக்கு.
சரி,
புது வாக்காளர்கள் இந்த தடவை சேர்ந்துருக்காங்க, அவர்கள் யங்ஸ்டர்ஸ்.
யங்ஸ்டர்ஸ் முதல் முதல் த தரமாக வாக்கு தடவையா
ஆமாம், நான் பார்த்த வரைக்கும் நிறையா பூத்து இந்த இதெல்லாம் விசிட் பண்ணப்போ ஒரு இளைஞர்கள் வாக்களித்தது கொஞ்சம் கம்மியாக இருந்த மாதிரி தெரிஞ்சுது, கொஞ்சம் குறைவாக இருந்த மாதிரி தெரிஞ்சுது. அது அந்த ஆர்வம் இல்லையோ அப்படிங்கிற இது தெரிஞ்சுது. முதல் முறையாக வாக்களிப்பவர்களுக்கு கூட ஏதோ ஒன்றுக்கு வாக்களிப்போம், அது ஒரு இது மாதிரி தான் தெரிஞ்சதே தவிர அதை போய் வாக்களித்தே ஆக வேண்டும் அப்படிங்கிற ஒரு கடமை இல்லாமல் இருந்தது. ரெண்டாவது, இந்த பூத் ஸ்லிப்பு கொடுக்கறது இருக்குல்ல, அது முன்னாடியெல்லாம் அரசியல் கட்சிகள் கொடுத்துக்கிட்டு இருந்தாங்க, வீடு வீடாக கொடுப்பாங்க.
ம் வீட்டு வீடாக போய் கொடுப்பாங்க.
அது வந்து ஒரு போட்டியும் இருந்துச்சு. ஒரு அது இப்போ சில பிரச்சனை சின்ன இருக்கும், அது கிழிச்சிட்டு போவாங்க.
ஆமாம், அதெல்லாம் அவங்க கட்சி சின்னம் இருக்கும், போகும்போது அதை கிழிச்சிட்டு போகணும்.
அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, அந்த பூத் ஸ்லிப் கொடுக்குறப்ப அவங்களே தூண்டி அவங்கள மீண்டும் வாக்களிக்க வர வைப்பாங்க.
சரி,
அந்த கட்சிகள் சில பொறு பொறுப்புகளை எடுத்துக்கிட்டாங்க. இப்போ அரசாங்கமே அந்த பூத் ஸ்லிப்பை விநியோகம் செய்யும், தேர்தல் ஆணையம் மூலமாக விநியோகம் செய்யும்ன்றது என்னென்னா, அந்த மக்களுக்கு ஒரு தூண்டுதல் இல்லை, ஊக்குவிப்பு இல்லை அப்படின்னு நான் நினைக்கிறேன்.
ம் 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 அதை நான் ஒரு பா அதை அது ஒரு பாயிண்டாக நான் சொன்னேன்.
ஏன்னா பல பேருக்கு ஆமாம், அது அந்த ரெண்டாவது எல்லாருக்கும் அந்த பூத் ஸ்லிப்பும் வந்து சேர்றதில்லை, நிறையா பேருக்கு வர்றதில்லை.
ஆ ம் ம் ம்
ஹண்ட்ரட் பர்சன்ட் கொடுத்துட்டோம்னு சொல்கிறாங்க, அரசாங்கம் சொல்லுது, தேர்தல் ஆணையம் சொல்லுது, ஆனால் வரல.
ஆனால் வர்றதில்லை.
அது அது ஏற்றுக்கொள்ள வேண்டிய ஒரு உண்மை.
ம் ம் ஆ சரி, உண்மை.
நீங்கள் கிராமங்களில் எடுத்துக்கிட்டிங்கன்னா ஒவ்வொருத்தருமே அந்த பூத் பக்கத்தில் இருக்கிறவங்களே எல்லாருக்கும் தெரியும். நீங்கள் ஒவ்வொருத்தர் யார் ஓட்டு போட்டாங்க, மாமா ஓட்டு போட்டியா, மச்சான் ஓட்டு போட்டியான்னு கேட்டுட்டு ஓட்டு போட்டு வர போயா போயிட்டு வா அப்படின்லாம் சொல்கிறதெல்லாம் இருந்தது.
மாமா டைம் ஆகிட்டு ஒன்றரை மணி ஆகிட்டு மாமா, டைம் ஆகிட்டுமா. ஆ ஃபோன் பைக்கில் ஏற்றி கொண்டு விடுவான்.
அந்த இன்ட்ராக்ஷன் அந்த இன்ட்ராக்ஷன் நீங்கள் இன்றைக்கே பார்த்தீங்கன்னா சிட்டிக்கும் சிட்டிக்கும் கிராமத்துக்கும் நீங்கள் இன்றைக்கி வித்தியாசத்தை பார்க்குறோம்.
இங்கே அந்த சிஸ்டம் இல்லை
இன்றைக்கி சிட்டி இந்த சென்னை இந்த இதெல்லாம் தூ இன்க்ரீஸ் ஆகிருந்ததுன்னா ஆவரேஜ் பர்சன்டேஜ் இன்க்ரீஸ் ஆகிருக்கும் தமிழ்நாடு லெவலில்.
வாழ்க்கை. சரி சரி,
சிட்டி வந்து இன்றைக்கி குறைந்ததுனால தான் ஆவரேஜ் பர்சன்டேஜும் குறைஞ்சிருச்சு. இப்போ இன்றைக்கி தருமபுரியெல்லாம் எண்பது அப்படிங்கிறாங்க, பல இதில் எழுபத்தஞ்சுக்கு மேலே வந்திருக்கு.
ம் ம் ம்
அதெல்லாம் காரணம் என்னன்னாக்கா அங்கே ஒரு பர்சனல் இன்ட்ராக்ஷன் ஒரு கட்சியாகவோ அல்லது ஒரு உறவினர்களாகவோ இருக்குது.
ம்
இங்கே வந்து பக்கத்து ஃப்ளாட்டில் இருக்கிறவனே ஓட்டு போட்டானான்னு தெரியறதில்ல, அவன் போட்டு வந்துட்டு இந்த பூத்தில் இருக்குன்னு சொல்கிறதில்ல.
தெரியாது. ஆ ம்
இது மாதிரி பல சிக்கல்கள் இருக்குன்னு வச்சுக்கலாம்.
ம் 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 ம்
ரெண்டாவது, இந்த மைக்ரேட்டடு ஒர்க் லேபர்ஸ்னு இல்லை,
லேபர்ஸ், ஒர்க்கர்ஸ், ஆ மக்கள் வேலை இப்போ பணி செய்யாளர்கள்.
இப்போ இப்போ நான் வெளியூர்லேருந்து வந்து இங்கே வேலை பார்ப்பவர்கள், நீங்கள் லீவு கொடுத்து அவனை வெளியூர் அனுப்பிச்சிட்டீங்க, அவன் ஓட்டு போடுறதுக்காகன்னு ஸ்பெஷல் பஸ் விட்டோம், அவங்க ஓட்டெல்லாம் இங்கே தான் இருக்குது.
ம்
ஆக்சுவலாக நீங்கள் பார்த்தீங்கன்னா அவங்க சென்னையில் தான் அவங்க ஓட்டெல்லாம் இருக்குது.
ம் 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 ம்
இன்றைக்கி தஞ்சாவூர்லேயோ அல்லது திருச்சியிலையோ இருக்கிறவங்க இங்கே வந்து வேலை பார்க்குறவங்களுக்கு ஓட்டு இங்கே தான் இருக்கும், இங்கே வந்து சேர்த்துருப்பாங்க.
ம் ம்
ஆனால் அவங்க லீவுக்கு ஓட்டு போடுறதுக்குன்னு ஊருக்கு போகிறாங்க. அதனாலே இப்போ நீங்கள் அதை இன்னொரு குறிப்பாக சொல்ல போனால் நீங்கள் மைக்ரேட்,
சந்திரசேகர் சார், நீங்கள் சொன்னோன்னே நம்ம சென்னையில் வட சென்னை, தென் சென்னை, மத்திய சென்னை, இதில் அறுபத்தி ஏழு அறுபத்தி ஏழு அறுபத்தி எட்டு அப்படி தான் இருக்குது. அப்புறம் அதை எடுத்து பார்த்தீங்கன்னா கள்ளக்குறிச்சியில் எழுபத்தஞ்சி, சிதம்பரத்தில் எழுபத்தி நான்கு, பெரம்பலூரில் எழுபத்தி நாலு, தருமபுரியில் எழுபத்தி அஞ்சு, நாமக்கல்லில் எழுபத்தி நாலு எழுபத்தி நாலு அரக்கோணம், ஆரணியில் எழுபத்தி மூன்று, இப்படி நிறைய இருக்குது. சேலத்தில் எழுபத்தி மூன்று, விழுப்புரம் எழுபத்தி மூணு, சென்னையில் க கம்மியாக இருக்குது. அது என்ன?
அதுதான் சொல்கிறேன், இங்கிருந்து வெளியூர் போயிட்டாங்கன்னு சொல்கிறேன். இங்கே வாக் இங்கே இருக்கிற வாக்காளர்கள் அவங்கெல்லாம் நீங்கள் வெளியூருக்கு ஓட்டு போடுறதுக்குன்னு லீவு கொடுக்குறோம், அவங்க வெளியூர் போகிறாங்க பஸ்ஸில், ஸ்பெஷல் பஸ்ஸில்.
ஓ, இந்த மக்கள் அங்கே போயிட்டாங்க. ம் ம் ம்
ஆனால் அவர்களுக்கு வாக்கெல்லாம் இங்கே தான் இருக்குன்னு சொல்கிறேன்.
ம் ம் இப்போ சிறுபெரும்பு சிறு மதுரையிலையும் குறைஞ்சிருக்கு.
அது ஒரு காரணம்னு சொல்கிறேன். நீங்கள் அதை ஒரு குறிப்பாக எடுத்துக்கிட்டீங்க,
மதுரையெல்லாம் அந்த புறநகர் பகுதிகளுக்கு வெளியே போயிருப்பாங்க.
அதை தான் சிட்டியில் சொல்கிறேன். ஆ அதை தான் சொல்கிறேன். நீங்கள் இன்னொன்று, நீங்கள் அதை இன்னொரு குறிப்பாக எடுத்தோம்னா, நீங்கள் பீகாரில் ஒரு நாலு தொகுதிக்கு, இந்த நூற்றி ரெண்டு தொகுதியில் நாலு தொகுதி பீகாருக்கு நடந்திருக்கு.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அதில் பார்த்தீங்கன்னா ஃபார்ட்டி எயிட் பர்சன்டேஜ்.
ம் ம் ம்
அதையும் நீங்கள் நீங்கள் நோ குறிப்பாக உணரணும். ஏன்னு வச்சிங்களேன், அந்த லேபர்ஸ் ஃபுல்லாக இப்போ இங்கே இருக்கான்.
கண் ம்
நீங்கள் மெட்ரோ இல்லை நிறையா இருக்கிறது பீகார்லேருந்து வர்றவங்க, யூபிலேருந்து வர்றவங்கலாம் பார்த்தீங்கன்னா இங்கே வேறு இடத்துல வேலை லேபர்ஸாக வேலை பார்க்குறாங்க.
எல்லா அது எல்லா மாநிலங்களிலும் இருப்பான்.
இப்போ அவங்களுக்கெல்லாம் ஓட்டு, அவங்களுக்கெல்லாம் வாக்கு வந்து யூபியில் பீகாரில் இருக்கும்.
தமிழ்நாடு, கன்னியா
இப்போ அதுதான் அங்கே ஃபார்ட்டி எயிட் பர்சன்டேஜாக குறைஞ்சிருக்கு.
இல்லை, அந்த மாதிரி போகிறது சில கட்சிகளுடைய வெற்றி தோல்விகளுக்கும் ஒரு குறிப்பிட்ட முடிவாகவும் இருக்கலாம் இருக்கலாம் ம்
இருக்கலாம், கண்டிப்பாக இருக்கும், கண்டிப்பாக இருக்கும். ஏன்னா நாற்பத்தெட்டு சதவீதம் தான் நாலு தொகுதியில் அங்கே வாக்கு அங்கே அங்கே போலாயிருக்கு பீகாரில்.
போல ரொம்ப ரொம்ப கம்மி. ஆ சரி.
நீங்கள் அது வந்து ரொம்ப லோயஸ்ட்டு. நம்மளாவது அறுபத்தொம்போது எழுபதை பேசிக்கிட்டு இருக்கோம்.
அப்போ நீங்கள் சொன்ன நான் சொன்ன இந்த நான்கு காரணங்கள், வெப்பம் ஒரு காரணம் அல்ல, மக்கள் வெளியே போனது ஒரு காரணம் அல்ல, ஆனால் இடமாற்றம் சிட்டியிலேருந்து போனது ஒரு முக்கியமான காரணம்.
முக்கியமான காரணம் நான் நினைக்கிறேன்.
ஆனால் தேர்தல் ஆணையம் நீங்கள் சொன்ன மாதிரி கடந்த காலத்தை மாதிரி ஒரு அவேர்னஸை இன்னும் கிரியேட் பண்ணணும் மக்கள்கிட்ட.
இல்லை அவேர்னஸ் கிரியே இல்லை வாக் இல்லை வாக்களிப்பதை கிரியேட் பண்ணாங்க, அவேர்னஸ் கிரியேட் பண்ணாங்க.
வாக்களிப்பதனுடைய முக்கியத்துவம் என்ன,
நிறையா ஊடகங்கள்லாம் ரெகுலராக சொல்லிக்கிட்டு இருந்தாங்க, எல்லாமே இப்போ எல்லாமே சொல்லிக்கிட்டு இருந்தாங்க.
ஆ அதெல்லாம் போடுறாங்க சார்.
அதெல்லாமே ஒரு பொழுதுபோக்காக அடுத்த த தலைமுறைகள் வர தலைமுறையெல்லாம் எடுத்துக்கிட்டாங்களோன்னு நான் நினைக்கிறேன். ஏதோ ஒன்று கேட்டுட்டு சரி ஓகே வாக்களிப்போம் வாக்களிப்போம்னு அவங்களும் சொல்லிட்டு வாக்களிப்போம்னு போயிட்டாங்க, முடிஞ்சு போச்சு கதை. அந்த மாதிரி தான் எடுத்துக்கிட்டாங்களோன்னு நினைக்கிறேன்.
சார் சரியாக இன்னொரு முக்கியமான விஷயம், நம்முடைய தலைமுறைகளுக்கு ஒரு முப்பது ஆண்டுகளுக்கு முன்னால் உள்ள பிள்ளைகள்லாம் திண்ணையில் உட்காந்து டிஸ்கஸ் பண்ணக்கூடியவங்க.
இது
இப்போ அந்த மாதிரியான குழந்தைகளை பார்க்க முடியல. உதாரணத்திற்கு செய்திகள் கூட நீங்கள் யூடியூப்பில் பத்து எட்டு நிமிடத்திற்கு மேலே போட்டால் யாரும் பார்க்குறதில்ல. ஒரு இடத்துலேருந்து ஒரு பாயிண்ட் டு பாயிண்ட் ஆஃபீஸுக்கு, அதாவது அண்ணா நகர்லேருந்து கே கே நகருக்குள்ளே போகிறக்குள்ள அந்த யூடியூப்பை பார்த்து முடிச்சிடணும்.
உண்மை
முப்பது நிமிஷம் அவங்க பார்க்க தயாராக இல்லை.
இல்லை. அந்த
அப்போ அப்போ எப்படி ஒரு கட்டுரை அவர்கள் படிப்பார்கள், வரலாற்றை எப்படி தெரிவார்கள்?
ஆமாம் தெரிந்து கொள்ள வேண்டும்.
இப்போ நீ விவாத நிகழ்ச்சியில் சிலவர்களுக்கு விவகாரம் தெரிந்தால் மட்டும்தான் பேச முடியும். அப்போ அதிகமாக படித்திருப்பதால் தான் அதை பேச முடியும். ஆய்வு செய்யணும்.
உண்மைதான், உண்மை உண்மைதான்.
எல்லா மதங்களை பற்றியும் எல்லா கலாச்சாரத்தை பற்றியும் எல்லா சமூகங்களை பற்றியும் அரசியலை பற்றியும் புரிதல் இருக்கணும். இப்போது ஈரானுக்கும் பலஸ்தீனத்துக்கும் இப்போது வார் நடந்து கொண்டிருக்கிறது. எத்தனை பேருக்கு தெரியும் ரங்கராஜ் சார்? தெரிந்திருக்க வேண்டும் அல்லவா? இன்னைக்கு எவ்வளோ எஸ்கலேட் ஆயிருக்கு, என்ன மாதிரி டென்ஷன் கிரியேட் ஆயிருக்கு, வெஸ்ட் ஏஷியாவுடைய கிரைஸ் எப்படி போயிட்டு இருக்குங்கிறதெல்லாம் நிறைய பேருக்கு தெரியாது.
நம்ம அதாவது நம்மை ஆளக்கூடியவர்களை தேர்ந்தெடுக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு அப்படிங்கிறத அவங்க உணரணும்னு சொல்கிறேன்.
அப்படியா? அப்போ அதை விட இது எவ்வளோ முக்கியம்? சரி சரி,
அந்த உணர்வு அடுத்த இது தலைமுறைகளுக்கு வரல.
வரல.
அதை அதை உணர்த்த வேண்டிய கடமை வந்து தேர்தல் கமிஷனுக்கு இருக்குது, க கட்சிகளுக்கு இருக்குது, எல்லாருக்கும் இருக்குது.
அதை
செலிபிரிட்டியை காட்டுறதுன்றது வந்து ஒரு ஊடக செய்திக்காகன்னு கூட நான் எடுத்துக்கல.
அது ஒரு செய்திக்காக காட்டியிருப்பாங்களா?
அது இப்போ அவங்கவுங்களுக்கு ஒரு ஃபாலோவர்ஸ் இருக்காங்க.
ம்,
நீங்கள் அவர்களையும் வாக்களிப்பதற்கு ஒரு ஊக்குவிக்கிறதா அது இருக்கும்னு
தவறு இல்லை அது.
அது தப்பில்லை.
நம்ம எடுத்துக்கலாம். அது தவறு இல்லை.
ஆ சரி.
ஏன்னா இப்போ ஒரு ஒரு விஜயோ ஒரு அஜித்தோ அல்லது வேறு யாரோ வர்றாங்க அப்படின்னு சொன்னால்,
இல்லை, அவர்களும் நீங்கள் வாக்களிங்கன்னு ஒரு செய்தி சொல்கிறாங்க.
ஆமாம் நான் வாக்களிக்கிறேன், அவங்க வெளில வந்து அதானே சொல்கிறாங்க, நான் வாக்களிச்சிட்டேன் நீங்கள் வாக்களிங்க அப்படின்னு சொல்கிறப்ப
அஜித் ஃபாலோவர்ஸ். இப்போ விஜய் வந்திருக்காரு, அப்போ விஜயோட ரசிகர் நினச்சி வேற, நம்ம ஆளே வந்துட்டாரேடா நம்ம.
வாக்களிச்சிட்டாங்க அப்படிங்கிற ஒரு அவேர்னஸை கிரியேட் பண்ணுறதுக்காக தான். ஏன்னா நீங்கள் ஊக்கு அவேர்னஸ் கிரியேஷன் ப்ரோக்ராம் கூட நிறையா நடத்துகிறப்ப பார்த்தீங்கன்னா அந்த நடிகர்கள் இவங்களெல்லாம் யூஸ் பண்ணுவாங்க.
ஓ, அந்த மாதிரி.
ஏன்னா அவர்கள் மூலமாக போகிறப்ப அது ஈஸியாக ரீச் ஆகும், பப்ளிக்கு ரீச் ஆகும், பப்ளிக்கு ரீச் ஆகும் அப்படின்றது தான்.
ஆமாம், இப்போ அந்த பேண்டமிக்கு ஊசி போடுறது கூட அப்படி தான் பண்ணாங்க, எல்லாரும் பண்ணாங்க. சரி சரி, ரைட்.
அது அதில் தவறு இல்லைன்னு நான் நினைக்கிறேன். முதல்ல அதில் ஒரு மாறுபடுறேன். அதே மாதிரி இரண்டாவது, முன்பு நான் படித்த வரைக்கும் ஸ்டூடெண்ட்ஸோட ஆக்டிவ் ஆக்டிவ் பார்ட்டிசிபேஷன் வந்து பொலிட்டிக்கலில் இருந்தது முன்னாடி, முன்பு.
ஆமாம்,
அதாவது பல தேர்தல், ஆமாம், அது மாதிரி மாணவர் சங்க தேர்தல்கள் இதெல்லாம் வந்து நம்ம காலேஜில் நிறையா நடந்து, பழைய காங்கிரஸ் அதெல்லாம் இருந்தப்பெல்லாம் நான் கேள்விப்பட்டிருக்கேன்.
திமுகவுடைய திமுகவுடைய வளர்ச்சிக்கும் வெற்றிக்கும் மாணவர்கள் தான் பார்த்தோம்.
திமுக இருந்தது, இவங்க அடி அடி தகராறுகள் அந்த பிரச்சனைகளும் இருக்கும், அந்த கட்சி ரீதியாக இருக்கும்.
அது வரும்.
ஆனால் இப்போ அந்த மாணவர் சங்கங்கள் அந்த ஆக்டிவிட்ஸ் ஆக்டிவிட்டீஸ் எல்லாம் மிகவும் ரொம்ப குறைந்திருக்கிறதா நம்ம பார்க்குறோம். அதை ஒன்றும் தடை பண்ணியிருக்காங்களா என்னன்னு தெரியல. அந்த அந்த தேர்தலே நடத்துறதில்லை, மாணவர் சங்க தேர்தல் கல்லூரிகளில் நடத்துறதில்லை.
பல கல்லூரிகளில் நடத்துறது.
ஏன்னா ஒரே அடிதடி ஆகி போகுதுல்ல.
இருக்கலாம், அதை கண்ட்ரோல், அந்த இன்ட்ரெஸ்ட் குறையுது இல்லை.
இல்ல சார், இப்ப இன்ட்ரெஸ்டே குறைஞ்சிருக்கு சார். சொல்றது ஒரு முக்கியமான விஷயம். நான் தான் சொன்னேனே, இப்போ யூத்தோட இது நான் சொன்னேன் இல்லையா, ரெண்டு தேர்தல் தாண்டி மூணாவது தேர்தல்ல
நீங்கள் ஆமாம் மூணாவது அப்படிங்கிறப்ப நீங்கள் என்ன ஆகுது, அந்த பார்ட் நீங்கள் மாணவர்கள்லேருந்து அந்த இன்ட்ரெஸ்ட் வர்றப்ப அவங்க அரசியல் கட்சியாக மோதிக்கலாம், அல்லது வேற ஏதாவது அரசியல் கட்சியாக மோதுறப்ப அந்த கட்சியுடைய கொள்கை அல்லது ஏதோ ஒன்று அவங்களுக்கு ஈர்ப்பாகுது. ஈர்ப்பாகிறப்ப அதில் எதிர் எதிர் கருத்துக்கள் இருக்கலாம், மோதிக்கலாம். ஆனால் அதை கண்ட்ரோல் பண்ணணுமே தவிர டோட்டலாகவே அந்த பார்ட்டிசிபேஷனே அவாய்ட் பண்ணக்கூடிய கூடாதுன்றது தான் என்னுடைய கருத்து. அந்த இதுவும் இருந்ததுன்னா அவன் மாணவராக இருக்கிறவன் தான் அடுத்தது ஓட்டு போட வர்றான், அடுத்தது இளைஞராக வர்றான். அப்படி வர்றப்ப அந்த நடைமுறை வந்து கொஞ்சம் தவறிடுச்சோ அப்படிங்கிற ஒரு எண்ணம் இருக்குது.
ம்,
அதுவும் கூட ஒரு காரணம்னு நான் நினைக்கிறேன். அவங்களோட இன்ட்ரெஸ்ட் கம்மியாக இருக்கிறதுக்கு காரணம் அதுவும் கூட காரணம்.
ஒரு காரணம் அது ஒரு.
ஏன்னா பதினெட்டு வயசுக்கு ஓட்டு அப்படிங்கிறது ராஜீவ்காந்தி பீரியட்லேருந்து பதினெட்டு வயதுக்கு ஓட்டுன்றது கொண்டு வந்திருக்கோம். அந்த பதினெட்டு வயதுன்றது ஸ்டூடெண்ட் ஏஜ், காலேஜில் இருக்கிற ஏஜ். அவங்களுக்கு அந்த பார்ட்டிசிபேஷன் இல்லைன்னாக்க நீங்கள் ஒன்றும் செய்ய முடியாது. நீங்கள் அந்த காலேஜிலேயே அந்த பார்ட்டிசிபேஷன் இருந்தால் தான் செய்ய முடியும்.
சரி,
நீங்கள் அவங்கள என்ன என்ன பண்ணுறோம், நம்ம என்ன பண்ணுறோம், அவர்கள் சம்பாதிக்கணும், உடனே அது வேற ஏதாவது லக்ஸரியஸ் லைஃபுக்கு போகணும் அப்படிங்கிற மாதிரி தான் நம்ம உருவாக்குறோமே தவிர, ஸ்டூடெண்ட்டை உருவாக்குறோமே தவிர, இந்த அரசியல் அல்லது நம்மளை தேர்ந்தெடுக்கிற தலைவர்கள், இந்த தேர்தல், இதுவும் நம்முடைய பார்ட்டில் லைஃப்பில் ஒரு முக்கியமான ஒரு அங்கம் அங்கம் அப்படிங்கிறத தவறிடுறோம்.
ரொம்ப முக்கியமான விஷயம் தானே. ஒரு அரசு வரக்கூடிய அரசு எவ்வளோ அவங்களுடைய பாலி எக்ஸ்டர்னல் அஃபேரன்ஸ் என்ன, ரெசிப்ரோகேஷன் என்ன, ஃபண்டமெண்டல் பாலிசி என்ன, மதசாதி ரீதியாக அவங்க எப்படி இருக்கிறாங்க, கிரியேஷன் ஜாப் எல் தெரியலல்ல,
ஆமாம், அப் அப்படிங்கிறத தவறிடுறோன்ற. நீங்கள் மாணவர் சங்க தேர்தல் இருந்ததுன்னா நீங்கள் அங்கே பேசுவாங்க, அந்த கட்சி கொள்கை அந்த இது பேசுவாங்க, அதுக்கு எதிராக ஒரு கருத்து ஒருத்தர் பேசுவாங்க, பேசுகிறப்ப சண்டைகள் வரும், மோதல் வந்தால் கூட அது அங்கேயே ஒரு அரசியல் பார்ட்டிசிபேஷன் வந்துடும். வர்றப்ப அந்த ஓட்டு போடுற அவர்களுடைய ஆர்வமும் வரும் அப்படிங்கிறது நான் நினைக்கிறேன்.
நல்ல ஒரு விஷயம்.